ஜூன் 22 முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் நடத்த போறாங்க பிஜேபிக்காரங்க அல்லது RSS அல்லது சங் பரிவார். இவங்கெல்லாம் ஒரு குரூப்பா இருக்காங்க இல்லையா, சங்கிகள் அப்படி சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அவங்க வந்து முருக பக்தர்கள் மாநாடு நடத்த போறாங்க. எதுக்காக இந்த மாநாடு அப்படின்னா, திருப்பரங்குன்றம் சர்ச்சை நடந்துச்சு இல்லையா, சிக்கந்தர் ராஜா வந்து அந்த மலையை அடிக்க வந்தாரு, ஒழிக்க வந்தாரு, அல்லது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் மேல போய் ஆடு மாடு வெட்டி தின்றாங்க, எங்க சாமி வந்து சைவ சாமி, எங்க மதத்தை புண்படுத்திட்டாங்க, கடவுளை புண்படுத்திட்டாங்க, அந்த சிக்கந்தர் தர்கா வந்து எடுங்க அப்படின்லாம் பெரிய சர்ச்சையெல்லாம் இருந்தது. அதன் மூலமாக இவங்க ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைச்சாங்க. தமிழக மக்கள் விழித்து கொண்டதினால் இவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. திரும்பவும் என்ன பண்றாங்க, அதே முருகனை கையில் எடுக்கிறாங்க. வழக்கமா இவங்க வந்து ராமனை தான் கையில் எடுத்தாங்க. ராமன் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒன்னொன்னு கையில் எடுப்பாங்க. ஆனா இந்திய அளவுல பாத்தீங்கன்னா ராமனை தான் கையில் எடுப்பாங்க. ஆண் உருவம்னா ராமன், பெண் உருவம்னா பாரத மாதா அப்படின்வாங்க, பாரத் மம்மி. அதை கையில் எடுத்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுல அப்படி நடத்தலாம் அப்படின்னு வந்து தாறுமாறாக நம்ம திருப்பி அடிச்சதுனால துண்டகானம் துணியாகனம் ஓடி போயிட்டு வேற வழி இல்லை, இங்க இருக்கக்கூடிய தமிழ் கடவுளை கையில எடுத்துதான் இங்க வந்து நம்ம செல்வாக்கை வந்து வளர்த்துக்க முடியும் அப்படிங்கிற சீரிய நோக்கத்தோட நெடுந்தொலைவு சிந்தனை. எல்லாருக்கும் நெடுநோக்கு பார்வைன்னு ஒண்ணு இருக்கும்ல, பிஜேபிக்கு நெடுநோக்கு பார்வை எப்படி இருக்கு பாருங்க. இந்த கடவுள் இல்லைன்னா அந்த கடவுள். ஏன் அப்படின்னா நல்லது செய்யறதுக்கு இல்லை, மக்களை பிளவுபடுத்துறதுக்கு, இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் சண்டை வர்றதுக்கு. பாருங்க, ஒருபோதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய இந்துக்களும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் எதிரெதிர் துருவங்களாக நிற்கவே முடியாது. அப்படி நிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பாதை தான் முருகனை தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாடு இருக்குல்ல, அது பக்தர்கள் நடத்தல, பக்தர்கள் நடத்தல, விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து முன்னணி, சங் பரிவார் கும்பலா நடத்துறாங்க. அந்த மாநாடு நடந்த பின்னாடி தான் இந்த மாநாடு எதுக்காக நடந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஆனா இந்த மாநாடு நடக்கவே இல்லை. இப்பதான் அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்குது, எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பூமி பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்க. இப்பவே அதுல என்ன பேசப்படுறது அவங்க சொல்லிட்டாங்க. யார் சொன்னது? புதிய தலைவர், வருங்கால பாரத பிரதமர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து வாந்தி எடுத்து விட்டார். என்ன வாந்தி எடுத்தார் அப்படின்னா, முருக பக்தர்கள் மாநாட்டுல நீங்க பாப்பீங்க, திமுகவை எப்படி விரட்டி அடிக்க போறோம் அப்படின்றது அந்த மாநாட்டுல தெரியும் அப்படின்னு அவர் போற போக்குல பேசி விட்டார். அங்கதான் இது முருகனுக்கான முருக கடவுளுக்கான மாநாடா, அல்லது திமுக எதிர்ப்பு மாநாடா, அல்லது பக்தர்கள் மாநாடா, சனாதன சங்கிகள் மாநாடா அப்படிங்கிறது புலப்பட்டுருச்சு. இப்ப புலப்பட்டுருச்சு பாருங்க. இப்ப மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ இவன் வந்து முருக பக்தர்கள்லாம் இல்லடா, இவன் வந்து சங்கிகள் பண்றாங்க அப்படின்னு. இப்ப புதுசா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த பிஜேபி இருக்கிறவன், இந்த RSS, இந்த விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணிகள்லாம் மொட்டை அடிச்சுக்கிட்டு பக்தர்கள் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு பட்டை மொட்டை போட்டுக்கிட்டு எல்லா கோயில்கள்லையும் போய் துண்டு பிரசுரம் கொடுக்குறாங்க, மாநாட்டுக்கு வாங்க, மாநாட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய அறநிலை ஊழியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் இப்படி கொடுக்க கூடாது, வெளியே போங்க அப்படின்றாங்க. இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்களா, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பாருங்க, நான் ஒரு இந்து, முருக கடவுளுக்கு வந்து மாநாடு நடத்த போறோம், நான் ஒரு இந்து, இந்து கோயில வந்து இந்து சாமிக்காக நான் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறேன், இது வேண்டான்னு சொல்றாங்க. திமுக அரசு இந்து விரோத அரசு. இங்க ஒரு முறை சொல்லிட்டு அதை திருத்திக்கிட்டு அப்படியே நேரா போயிருந்தீங்கன்னா யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. ஏதோ நம்ம மாநாடு நடத்தி முடிச்சுட்டு நீங்க ஓடி போயிருக்கலாம். போற இடத்துல என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த மாநாடு திமுக எதிர்ப்புக்காக அல்லது 2026 எலெக்ஷனுக்காக இந்த மாநாடு அப்படின்னு. ஏன்னா இப்போ கட்சி மாநாடு அப்படின்னா கட்சிக்காரங்களை வர வச்சுக்கோன்னா அது கட்டுப்படி ஆகாது. என்ன கட்டுப்படி ஆகாது? கூட்டம் கட்டுப்படி ஆகாது. சேர் நிறைய போட்டுருவோம், அந்த சேரை வந்து முழுமையடையணும்ல, பூர்த்தி செய்யணும்ல, நிறைய சேர் காலியாயிடுது. அப்ப அந்த காலியாகிற சேர்களுக்கு ஆட்களை வரைக்கணும்ல. அப்ப முருகன் பேரை சொன்னா உள்ள வந்துருவாங்க. மண்டக்காடு கலவரம் நடந்துச்சுல்ல, அந்த கலவரம் நடந்த பிறகு பொன் ராதாகிருஷ்ணன், முன்னாள் தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர், அவர் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? மண்டக்காடு கலவரத்துக்கு முன்பும் மண்டக்காடு கலவரத்துக்கு பின்பும் இந்து எழுச்சி அப்படின்னார். அப்படின்னா அந்த கலவரமே திட்டமிட்டு இந்துக்களோட ஓட் பேங்கை வந்து சுருக்கிறதுக்காக, நெருக்கிறதுக்காக, அதாவது அப்படியே வாடுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கலவரம் அப்படின்னு சொந்தமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு பொன் ராதாகிருஷ்ணன். கோயம்புத்தூர் கலவரத்துல சிபி ராதாகிருஷ்ணன், அவர் பொன் ராதாகிருஷ்ணன், இவர் சிபி ராதாகிருஷ்ணன், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்தாரு அப்படின்னா, கோவை கலவரத்துக்கு முன்பு இது இஸ்லாமிய கோட்டையாக, கோவை கலவரத்துக்கு பின்பு இது இந்து கோட்டையாக. என்ன கலவரத்துல பாதிக்கப்பட்டா அது நிவாரணத் தொகை வேணும், அல்லது நீதி வேணும், அதுக்கான நீங்க சட்ட பண்ணி பாதிக்கப்பட்டவனுக்கான எல்லா நீதி கிடைச்சிருக்கணும். முடிஞ்சு போச்சு மேட்ரு, யாருக்கு யாரும் இல்லை, நீ இருந்துக்கோ, நான் நானா இருந்துக்கிறேன், மேட்ரு முடிஞ்சு போச்சு. இது என்ன இஸ்லாமிய கோட்டை இந்து கோட்டை? இஸ்லாமியர்கள் அங்க யாரு சொன்னா இது இஸ்லாமியர்கள் கோட்டைன்னா அப்படி யாரு சொன்னா? அப்படி சொல்லியிருந்தா அது தவறு, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்ப சிபி ராதாகிருஷ்ணன் சொன்னது எது?
உடனே இப்ப இஸ்லாமியர் வாங்கலாம் சில விஷயங்கள்லாம் பண்ணாங்களே, தேச விரோத செயலை ஈடுபட்டாங்களே அப்படின்னு. அது யார் சொன்னா? யார் சொன்னா? பிஜேபிக்காரன் தான் சொன்னான். அப்ப பிஜேபிக்காரன் சொல்றது யாருக்கு எதிராக இருக்கும்? இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கும். அப்போ இவனுக்கு கலவரம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த கலவரத்தின் மூலமாக இந்துக்களை ஒன்றுபடுங்கள் அப்படின்னு சொல்றது இந்துக்களை ஒன்றுபடுத்துறதுக்கு இல்ல. நீ அங்க கொங்கு பெல்ட்ல கவுண்டர்களும் சக அருந்ததி மக்கள் இருக்கிறாங்க, அவங்களும் அண்ணன் தம்பி பழகுங்க அப்படி இருக்கிறது இல்ல. அங்க தென் மாவட்டங்கள்ல தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறாங்க, தேவர்கள் இருக்கிறாங்க, நாடார்கள் இருக்கிறாங்க, அவங்கள ஒண்ணு சேர்க்கறதுக்கு இல்ல. எங்க வட தமிழ்நாட்டுல பறையர்கள் அதிகமா இருக்கிறாங்க, வன்னியர்கள் அதிகமா இருக்கிறாங்க, நிறைய சாதிகள் தமிழ்நாடு முழுக்க, அவங்கள ஒண்ணு சேர்க்கறதுக்கு இல்ல. இந்துக்களை ஒன்றுபடுங்கள், நீ சாதி சாதியாயிரு, நீ இந்த சாதி இந்த சாதியாயிரு, நம்மளாம் சேர்ந்து கிறிஸ்தவனை அடிப்போம், நம்மளாம் சேர்ந்து இஸ்லாமியனை அடிப்போம், இதுக்காக இந்துக்களை ஒன்றுபடுங்கள், வாங்க ஓட்டு போடுங்க. இதோட அந்த அப்படியே வழித்தோன்றல் தான் மதுரையில நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு. இப்ப அதன் மூலமாக யாருக்கு எதிராக அவங்க பிரச்சாரம் செய்வாங்கன்னா, முதல் இடத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக, இரண்டாவது இடத்துல திமுகவுக்கு எதிராக, மூன்றாவது இடத்துல கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக, விசிகாவுக்கு எதிராக, இப்படிதான் அவங்களோட பேச்சு இருக்குமா வழிய. நீங்க வேணா அந்த மாநாட்டுல பாருங்க, ஏதாவது ஒரு சாமியார் அழைப்பாங்க, ஏதோ ஒரு அடிகளார், ஏதோ ஒரு சும்மா சோத்துக்கு என்ன என்ன அசிங்கமா வருது வாயில, சோத்தை திருப்பி சும்மா உட்காந்துருக்கணும் கூப்பிட்டு ஒன்னு அது இது முருகர் கிருகன்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்து கத்திட்டு இருப்பாங்க, அவனை எவனாவது கூப்பிட்டு பேச விட்டுருப்பாங்க. மற்றபடி இவனுக்கு முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு, விசிகா எதிர்ப்பு, கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு தான் பேசிட்டு இருப்பான வழிய முருக ஆதரவு, முருக வழிபாடு சம்பந்தமான, முருக நெறி சம்பந்தமான, முருகன் அப்படின்னு தமிழ் தானுங்க, முருகர் அப்படின்னு நம்மளுக்கு அது கடவுள் வழிபாட்டுல அதுல பெருசா நம்மளுக்கு நம்பிக்கை இல்லைனா கூட வழிபடக்கூடிய அந்த மக்களோட நம்பிக்கையில நம்ம எப்பவுமே நம்ம கொஸ்டின் எழுப்புறதில்ல, அது கேலி கிண்டல் பண்றதில்ல. இவன் மாநாடு நடத்துறதுக்கு எதுக்கு அப்படின்னா தமிழ் மக்களை முட்டாளாக்குறது. அங்க ராம் ராம்னு சொல்லி அயோத்தியை கட்டி விட்டாங்க. அயோத்தி கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, சும்மா தகரடப்பா போட்டிருக்காங்க. மழை வந்தோடனே கீழே டமான வச்சு ஒருத்தன் செத்து போய்க்கான். அது இந்த சமூகத்துக்கு தெரியாமையே பாத்துக்கிட்டாங்க. அயோத்தி கையில கட்டணும்னா பெரிய வல்லரசு ஆன மாதிரி பீத்திக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அது சும்மா தெர்மாக்கோலை போட்டு இங்க தெர்மாக்கோல் விஞ்ஞானிக்கிற மாதிரி அங்க உத்தரப்பிரதேச தெர்மாக்கோல் விஞ்ஞானி அங்க ஒருத்தன் போட்டு நாசம் ஆக்கிட்டேன். ஒரு கோயில் கட்டினா எப்படா இந்தியா வல்லரசு ஆகும்? ஒரு கடவுளை பேரை சொல்லிக்கிட்டு ஒரு மாநாடு நடத்தினா எப்படா அந்த மக்களுக்கான உரிமை கிடைக்கும்? எப்படி இந்துக்கள் ஒன்றுபடுவ? இங்க சாதியாக இருக்கிறான்டா ஒவ்வொரு இந்துவும். கீழ் சாதி மேல் சாதிங்கிறது இது ரெண்டு சாதியா இல்ல, பல நூறு சாதிகள் அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா இவனுக்கு மேல அவனுக்கு மேல அவனுக்கு மேல அவனுக்கு மேலன்னு அடுக்குகளா உட்காந்துருக்கான்டா சாதி ரீதியா. அந்த சாதி ரீதியா இருக்க மக்களை ஒண்ணு சேர்த்து அவனை அணி திரட்டி ஏற்றத்தாழ்வு இல்லாம, தீண்டாமை இல்லாம, சாதி பாகுபாடு இல்லாம, கீழே மேல இல்லாம இந்து அப்படிங்கிற அந்த கட்டுமானத்துக்குள்ள கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா உண்மையாகவே சொல்றேன், அதை பாராட்டலாம், நம்ம வரவேற்கலாம். சமீபத்துல RSS ஓட சச்சங்க சாலக், அகில பாரத தலைவர் மோகன் பாகவத் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு? ஒரே கிணறு, ஒரே சுடுகாடு, ஒரே கோயில்.
ஏற்கனவே அப்படித்தானே இருந்துச்சு தமிழ்நாட்டுல, அப்படிதான் இருந்துச்சு. எப்ப சனாதன கட்டுமானம் உள்ள வந்துச்சோ அந்த சனாதன கட்டுமானத்துக்கு தமிழ் அரசர்கள் என்ன பண்ணாங்க, அப்படி உள்ள போயிட்டாங்க. அவங்க உள்ள போன உடனே சொந்த நாட்டு மக்களை கொன்னு வச்சான். அப்போ பார்ப்பன படையெடுப்பு அப்படிங்கிறது ஆயுதம் தூக்கிட்டு வரல, போலியான மூட நம்பிக்கை தூக்கிட்டு வந்தான். அந்த மூட நம்பிக்கையோட அடுத்த பரிணாமமாக இவன் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை கையால போறாங்க. ஆனா மக்கள் நம்புறாங்க நம்பலன்றது ரெண்டாவது விஷயம். இந்த மாநாடு எதுக்காக? திமுகவை எதிர்க்கிறதுக்கு. இந்த மாநாடு எதுக்காக? இஸ்லாமியர்களை எதிர்க்கிறதுக்கு. இந்த மாநாடு எதுக்காக? வரக்கூடிய எலெக்ஷன்ல குறைஞ்சபட்ச டெபாசிட் தொகையாவது வாங்கிறேன்னா, குறைஞ்சபட்ச தென் மாவட்டங்கள்ல ஏன் மதுரை நடத்துறாங்க அப்படின்னா அங்க 6 படி வீடுகள் அங்கதானே இருக்கு அப்படின்னா ஏன் திருப்பரங்குன்றத்திலே நடத்த வேண்டியதானே? அங்க அனுமதி கேட்டு, ஏன்னா பிரச்சனை அங்கதானே, முருகனுக்காக தான் நீங்க போராடுறீங்க. அப்ப திருப்பரங்குன்ற அடிவாரத்துல நீங்க ஒரு மாநாடு நடத்துறீங்கன்னா உண்மையான பக்தர்கள் வருவாங்க. நீங்க ஏன் தனியாட வாங்கி இருக்கிறீங்கன்னா வர்றவனா உண்மையான பக்தர்கள் இல்ல, கடைஞ்செடுத்த சங்கிகள். அப்போ முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது அங்க கூடுற கூட்டம்ல யாரு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு ஒரு பேர் வைக்கணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.